Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Operation Sindoor என்ற பெயரில் திரைப்பட அறிவிப்பு வெளியான நிலையில் எதிர்ப்பு கிளம்பியதால் இயக்குனர் மன்னிப்பு கேட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் Nagappan, Operation Sindoor first look poster வெளியான நிலையில் நெட்டிசன்கள் விமர்சித்ததன் பின்னணி என்னவாக உள்ளது? இயக்குனர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், இதற்காக விவரங்கள் என்ன இது பற்றி?
வணக்கம் இளவரசி. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலையில் வந்த நிலையில் முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் பாலிவுட்டில் Operation Sindoor என்ற பெயரில் படம் எடுக்க பல தயாரிப்பு நிறுவனங்கள் போட்டி போட்டு வருகின்றன. இந்த பெயரில் படம் எடுப்பதற்கு யாருக்கு உரிமை இருக்கிறது என்று இன்னும் உறுதியாக தெரியவில்லை. இன்னொரு பக்கம் பார்த்தால் Operation Sindoor படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த படத்தின் போஸ்டரை பார்த்த நெட்டிசன்கள் படக்குழுவினரை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர். Nicky Vicky Bhagnani films, the content engineer நிறுவனம் இணைந்து Operation Sindoor என்ற படத்தை தயாரிக்க உள்ளதாக அறிவித்தது. ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக மத்திய அரசு Operation Sindoor மூலம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கின்ற 9 பயங்கரவாத முகாம்களை தாக்கியது. இந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து இந்த படம் தயாரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் மே 6 மற்றும் 7ஆம் தேதி இரவு நடத்திய ஆபரேஷன் சிந்தூரை மையமாக வைத்து இந்த படம் தயாரிக்கப்படுகிறது என்றும், இந்த நடவடிக்கையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை அழித்தது மட்டுமில்லாமல் பல பயங்கரவாதிகளை கொன்றது குறித்த விவரங்கள் இடம்பெறும் என்றும் தகவல் வெளியானது. படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் Operation Sindoor படத்தின் போஸ்டரை வெளியிட்ட சிறிது நேரத்திலேயே விமர்சனங்கள் எழுந்ததால் அதனை நீக்கியது. அதே போஸ்டரை வைரல் பியானி தனது சமூக ஊடக பக்கத்திலே பகிர்ந்தார். இந்த பதிவுக்கு பலர் எதிர்மறையான கருத்துக்களை பதிவிட்டனர். நாட்டை கேவலப்படுத்துவதை நிறுத்துங்கள், பிரபலங்கள் இந்த போர் பற்றி பொதுவெளியில் எதுவும் பேச துணிவதில்லை, ஆனால் சினிமாக்காரர்கள் இதை வைத்து படம் எடுத்து பணம் சம்பாதிக்க பார்க்கிறார்கள் என்று மிக காட்டமான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார்கள். இதை அடுத்து இன்னும் போர் முடியவில்லை, அதை முதலில் முடுக்கிவிடுங்கள் என்றும் சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. அதற்கு பிறகு பார்த்தால் இது போன்ற விஷயங்களை படமாக்குவதை நிறுத்துங்கள் என்றும் இது உண்மையில் வெட்கக்கேடானது என்றும் கருத்து தெரிவித்து நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்தனர். படத்தினுடைய போஸ்டரை பார்த்தால் அது வித்தியாசமாக இருந்தது. பகல்காம் தாக்குதலில் கொடூரமான பயங்கரவாதிகளின் மனைவிகள் கண்முன்னே கணவர்களை கொடூரமாக கொன்றது, மத அடிப்படையில் இந்துக்களை மட்டும் குறிவைத்து சுட்டுக் கொன்றது, இதன் மூலம் மனைவியின் நெற்றில் இருந்த சிந்தூரை அழித்தது. இந்த கருப்பொருளிலேயே Operation Sindoor படம் உருவாவதாக சொல்லப்பட்டது. போஸ்டருடைய கருப்பொருள்கள் அதைத்தான் குறிப்பிட்டிருந்தன. போஸ்டரில் ஒரு பெண் ராணுவ அதிகாரி ஒரு கையில் தனது நெற்றியில் சிந்தூர் இட்டுக் கொள்வது போலவும் மறுகையில் துப்பாக்கியை பிடித்தபடியும் இருந்தார். இந்த படம் தேசபக்தி மற்றும் பெண் சக்தியை பிரதிபலிப்பதாக இருக்கிறது என்றும் போஸ்டரில் தாங்கிகள், போர்க்களம், முள்வேலி மற்றும் பின்னணியில் வானில் பறக்கும் போர் விமானங்கள் போன்றவை இடம்பெற்றிருந்தன. Operation Sindoor படத்தை உத்தம் மகேஸ்வரி இயக்குகிறார். படத்தின் நடிகர்கள் பற்றிய தகவல்கள் பெரிய அளவில் வெளியாகவில்லை. தயாரிப்பாளர்களான நிக்கி மற்றும் விக்கி பக்னானி நிக்தாராய் என்ற படத்தை தயாரித்துள்ளனர். இந்த படத்தில் சோனாக்ஷி சின்ஹா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதாக கூறப்படுகிறது.
இது ஒரு உளவியல் த்ரில்லர் படம் என்றும் சொல்லப்படுகிறது. மே 30ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அர்ஜுன் ராம்பால், பரேஷ் ராவல் மற்றும் சுஹேல் நய்யர் ஆகியோரும் இதில் நடித்ததாக கூறப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த எதிர்வினைக்கு ஒரு உத்தம் மகேஸ்வரிக்கு இயக்குனருக்கு எதிராக சில கருத்துக்கள் தொடர்ந்து வந்தன. இந்த போஸ்டரை தொடர்ந்து இயக்குனருக்கும் தயாரிப்பு நிறுவனத்துக்கும் கடும் எதிர்ப்புகளும் கிளம்பின. அதைத் தொடர்ந்து இயக்குனர் உத்தம் மகேஸ்வரி சமூக ஊடகத்திலே மன்னிப்பு கேட்டிருக்கிறார். புகழுக்காகவோ பணத்துக்காகவோ அல்லாமல் நமது வீரர்கள் மற்றும் தலைமையின் தைரியம், தியாகம், வலிமையால் நெகிழ்ந்து Operation Sindoor படத்தை இயக்க விரும்பினேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதை அறிவிப்பதன் மூலம் யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்த விரும்பவில்லை என்றும் Operation Sindoor பட அறிவிப்புக்கு உண்மையாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனது செயலுக்காக மிகவும் வருந்துகிறேன் என்றும் எப்போதும் தேசம் முதலில் என்ற குறிக்கோளுடன் நாட்டிற்காக இரவும் பகலும் உழைத்து நம்மை பெருமைப்படுத்தும் நமது இராணுவத்திற்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி என்று தெரிவித்திருக்கிறார். எங்கள் அன்பும் பிரார்த்தனையும் எப்போதும் வீரர்களுடன் இருக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத் என்று இயக்குனர் உத்தம் மகேஸ்வரி குறிப்பிட்டிருக்கிறார். இதனை அடுத்து அந்த படம் வெளியாகுமா, அதற்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.